கட்டிடக்கலையில் தலை சிறந்தவர்கள் இந்தியர்கள். இந்த கட்டிடக்கலை என்பது இந்தியர்களின் மரபணுவிலேயே ஊறியிருக்கின்றது. இதனை உறுதி செய்யும் வகையில் அவ்வப்போது சில சிறந்த சம்பவங்கள் இந்தியாவில் அரங்கேறி வருகின்றன. அந்த வகையில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக தனது சாதாரண ஆட்டோவை லக்ஸரி காருக்கு இணையாக மாற்றி அமைச்சிருக்காரு. இந்திய மோட்டார் வாகன சட்டப்படி வாகன மாடிஃபிகேஷன் என்பது ஒரு தடை செய்யப்பட்ட செயலாகும். இருப்பினும் ஒரு சில வாகன ஆர்வலர்கள் தங்களுக்கு பிடித்தவாறு தங்களின் வாகனங்களை மாற்றிக்கொள்கின்றனர். அந்த வகையில் செய்யப்படும் ஒரு சில மாடிஃபிகேஷன்கள் நம்மை பலரையும் கவருகின்ற வகையில் அமைகின்றது. அதை போன்றே தற்போதைய இந்த 3 சக்கர ஆட்டோவின் மாடிஃபிகேஷனும் சுற்றுலா பயணிகளை மட்டுமின்றி பார்வையாளர்களையும் வெகுவாக கவர்ந்து வருகின்றது. குறிப்பாக ஆட்டோவில் லக்ஸரி வசதிகளுக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் காட்சியளிக்கின்றது. இந்த தரமான சம்பவத்திற்கு உரியவராக ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் வைரமுத்து இருக்கின்றார். தமிழகத்தில் முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஸ்ரீவில்லிபுத்தூரும் ஒன்று. இங்கு பிரசித்தி பெற்ற ஆண்டாள் கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலின் ராஜகோபுரம்தான் தமிழக அரசுகளின் முத்திரைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆகையால் இங்கு எப்போதும் சுற்றுலா பயணிகளின் வருகைக்கு பஞ்சம் இருக்காது. இதனை மனதில் கொண்ட வைரமுத்து வித்தியாசமான முறையில் பயணிகளின் மனதை கவர எண்ணினார். ஆனால் அவருக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய தடையாக இருந்தது. எனவே தனது ஆட்டோவை குறைந்த செலவில் லக்ஸரி காருக்கு இணையாக மாற்றியுள்ளார். இந்த முயற்சியால் இவர் இப்போது ஃபேமஸான ஆட்டோக்காரராக மாறியிருக்காரு. இந்த ஆட்டோவில் ஆடம்பர ரக கார்களில் இருப்பதை போன்று ஏசி, டிவி, சொகுசான இருக்கை மற்றும் இடவசதி உள்ளிட்டவை காட்சியளிக்கின்றன. தொடர்ந்து நவீன வசதியாக Google map, reverse camera, cellphone charging உள்ளிட்ட வசதிகளும் இருக்கு. இதனால் பல பயணிகள் இவரை தேடி வந்து பயணம் செய்யறாங்க. ஒரு சிலர் செல்போன் மூலமாக அழைத்து ஆட்டோவை பயன்படுத்துகின்றனர். என்னதான் இவரின் ஆட்டோவில் அதிக சொகுசு வசதிகள் வழங்கப்பட்டு இருந்தாலும் நிறைய பேர் தேடி வந்தாலும் மற்ற ஆட்டோக்களில் வசூலிப்பது போன்றே கட்டணம் வசூலிப்பதாக கூறப்படுகின்றது. இதுவும் அவரை பலர் தேடி வருவதற்கு முக்கிய காரணமாக அமைகின்றது. ஒரு சில இடங்களில் ஆட்டோக்காரர்கள் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்மில் சிலர் ஆட்டோக்காரர்களின் அத்துமீறல்களை கூட அனுபவித்திருப்போம். ஆனால் இந்த ஆட்டோ ஓட்டுநர் வைரமுத்து அனைவருக்கும் ஒரு விதிவிலக்காக அமைந்திருக்கின்றார். குறிப்பாக தன்னை நாடி வரும் பயணிகளிடம் சிறிதளவு கூட கோபத்துடன் பேசுவதில்லை. மாறாக இன்முகத்தோடு உபசரிப்பார் என்று ஆட்டோவில் பயணித்த ஒரு சிலர் தெரிவிக்கின்றனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.